நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் உடலுக்கு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் அறிவரசுவிடம் கேட்டு பெறலாம். அறிவரசு, தற்போது மறைந்த ஜெயக்குமாரின் உடலுக்கு செல்வ பெருந்தகை ஆகியவர்கள் மரியாதை செலுத்தி வராங்க. மேலதிக விவரங்கள் என்ன?
மறைந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கே பி கே ஜெயக்குமாரின் உடல் அவரது சொந்த ஊரான திசையன்விளை அருகே உள்ள கருச்சித்திப்புதூருக்கு இன்று கொண்டு வரப்பட்டது. அங்கு அவரது உடல் அவரது வீட்டில் ஐந்து நிமிடம் பிரார்த்தனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, கன்னியாகுமரி மாவட்ட எம்பி வசந்த், எம்எல்ஏக்கள் பிரின்ஸ், அதே மாதிரி தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் தாரகை கப்பட் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். முன்னாள் அதிமுக எம்எல்ஏ I S இன்பத்துரையும் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவரது உடல் இன்னும் சற்று நேரத்தில் கரிச்சித்தை புதிரில் உள்ள சிஎஸ்ஐ தேவாலயத்தில் உள்ள பரிசுத்த திருத்துவ ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளது. அங்கு அவருக்கு இறுதி பிரார்த்தனை அங்கு நடைபெற உள்ளது. சுமார் பதினைந்து நிமிடங்கள் நடைபெற உள்ள அந்த இறுதி பிரார்த்தனை முடிந்த பின்பு அவரது உடல் அதன் அருகே உள்ள அவர்களுக்கு சொந்தமான, அதாவது கே பி கே ஜெய ஜெயக்குமாருக்கு குடும்பத்தினருக்கு சொந்தமான தோட்டத்தில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. அவரது உடல் இன்று அவரது சொந்த ஊரான கர்ச்சித்தி புதருக்கு வந்ததை முன்னிட்டு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நெல்லை காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு முன்னதாக செய்தியாளரை சந்தித்த செல்வ பெருந்தகை, ஜெயக்குமாரின் இறப்பு சம்பந்தமான வழக்கு விசாரணை தமிழக அரசு நடத்தி வருகிறது என்றும் தமிழக தமிழக காவல்துறை நேர்மையான வெளிப்படைத்தன்மை உடைய ஒரு விசாரணை இதில் நடத்தப்படுவ நடத்தப்பட்டு வருவதாக சிலம்பரசன், அதாவது நெல்லை காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தன்னிடம் உறுதி அளித்துள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். என்றாலும் தமிழக காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையை தொடர்ந்து கண்காணித்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்ட ஏழு பேர் மீதும் வழக்கு விசாரணை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்காக ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.